அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். இது மதத்துக்கு அப்பாற்பட்டு நம்மளோட காலங்கள், அதாவது கிமு கிப்புன்றதுக்கு முன்னாடி அது பயன்பட்டனால இந்த ஒரு நாளும் உலகத்துக்கு ஒரு பொதுவான ஒரு நாளாக தான் இருக்குது. எப்படி வந்து நியூ இயர் நம்ம கொண்டாடுறோமோ, தமிழ் வருஷ வரப்பு பொறப்பு கொண்டாடுறோமோ, அதே மாதிரி கிறிஸ்மஸும் ஒரு பொதுவான பண்டிகை தான். எல்லாமே ஒரே கடவுள். ஆன்மீகம்ங்கிறது வேற, மதமுங்கிறது வேற. அதெல்லாம் வந்து நம்ம மக்களை வந்து நெறிப்படுத்துறதுக்காக மட்டுமே செய்யப்பட்டது. அதனால் கிறிஸ்மஸை வந்து எல்லாரும் கொண்டாடுறதுன்னு இல்லை, பரஸ்பரம் புரிதல் தேவைப்படுது. அதுக்கு மட்டும்தான் அது ஒரு பண்டிகையாக நம்ம கொண்டாடப்படுறோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 25.12.2024, மார்கழி மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா தசமி திதி இரவு 10:29 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 3:22 வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நான் சுபமுகூர்த்த நாளாகவும் தான் இருக்குது. ஆனால் மார்கழி மாதங்கிறனால நம்ம ஆட்கள், அதாவது தமிழ் மக்கள் பாதி பேர் வந்து மார்கழி மாதத்தில் நல்ல காரியம் செய்கிறது கிடையாது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:28க்கும் சூரியன் மறைவு மாலை 5:50க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா 12:09 முதல் 1:34 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:53 முதல் 9:18 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:43 முதல் 12:09 PM மதியம் வரை இருக்குது. இப்போ சித்திரை நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு புக, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, பூணூல் கல்யாணம், பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்ட, பயிர் தொழில் செய்கிறதுக்கு, நகை அணிய, திருமணம், சாமி இடம் அமைக்க, நோயாளிகளை மருந்து சாப்பிட வைக்க, கருத்தரிக்க ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு சுபம், கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு சிநேகிதம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு புகழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு உயர்வு, மகர ராசிக்கு நிம்மதி, கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு பந்தயம். ஆக மொத்தம் இன்னைக்கு விடுமுறை நாளுங்கிறனால எல்லாருக்குமே நாள் சுமூகமாக போகும்.
இன்னைக்கு மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது கிரகநிலைகளை வச்சு பார்க்கும்போது வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல அன்பும் ஆதரவும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் சந்தோஷம் தரக்கூடிய செய்திகள் வரும். மனைவி கணவன் வழியில் நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பான நாளாக வச்சு கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்களை நேரத்துக்குள்ளே முடிச்சுட்டு சந்தோஷமாக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட புத்திசாலித்தனத்தை மேம்படுத்த இன்றைக்கி சாதகமான நடவடிக்கைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக தான் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. மனசுக்கு நல்ல ஒரு திருப்தி கிடைக்கிற மாதிரி இருக்கும். தரமான வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது ரொம்பவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சில நாளை பொறுத்தளவுக்கு இந்த நாளில் நல்ல ஒரு சில பல நல்ல காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முதலீடுகளில் பங்கேற்கிறதுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பொறுப்பை சிறப்பாக செய்கிறனால மனசுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட சாப்பாட்டு முறை பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. பசங்க பொறுப்போடு நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியிடங்களுக்கு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது குடும்பத்தோட. அது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா ஜாலியாக இருக்குது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் பணவரவுகள் இருக்குது. அதை கடன் அடைக்க வச்சுக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிற மாதிரி இருக்கும். நண்பர்களால் சந்தோஷமும் அனுகூலமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது மனசுக்கு ஓய்வையும் நிம்மதியும் தர மாதிரி இருக்கும். ரிஷபம் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு சந்தோஷமான நாளாக தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களே நீங்கள் மேம்படுத்தி கொள்றதுக்கு நல்ல ஒரு நாளாகவும் இது அமைகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் எல்லா வேலையும் சரியாக செய்கிறனால மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் வேலைகளில் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளை கவனம். மற்றபடி உங்களோட எண்ணங்களை தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா பேச்சில் தெளிவும் இருக்கும். உறவில் நல்லிணக்கத்தை அதிகப்படுத்தவும் வாய்ப்பாக அமையும். தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த விஷயத்துக்கு என்ன செலவு செய்கிறோன்றது கொஞ்சம் கவனமாக சாதுரியமாக முடிவெடுத்து செய்கிறது நல்லது. வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டில் கவனம் தேவை. குளிர்ச்சியான உணவை சாப்பிட்றது நல்லது. சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. சாரி, தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் ரிஷப் ராசிக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பு இல்லாத ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு மனசில் கொஞ்சம் தெளிவாக வச்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். என்ன நடக்குதோ அதை எதிர்கொள்கிறதுக்கு தைரியமாக இருங்க. ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு ஆறுதல் தரா மாதிரி தான் இருக்குது. பசங்க வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் மனக்கவலையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்துக்கான வங்கி கடன் இன்னைக்கு வந்து கிடைக்கிறது தாமதமாகிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சராசரி நாளாக இருந்தாலும் கலவையான பலன்கள் இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. ஆனாலும் சாமர்த்தியமாக செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு வேலையும் நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா நீங்கள் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு செஞ்சு நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் வேலையை கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. யதார்த்தமாக பேசி பழகிறது நல்லது. அதே மாதிரி பேசும்போது புரிகிற மாதிரி தெளிவாக பேசக்கூடியதும் நல்லதாக இருக்கும். அப்போ தான் உறவில் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படவும் புரிதல் அதிகமாகவும் நாள் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எப்படி பணம் செலவு செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. செலவை கட்டுப்படுத்தி சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வயிறு உபாசமாக அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வும் சோம்பேறித்தனமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகள், செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை செய்கிறது மனசுக்கு ஓய்வு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் உள்ள தேவையில்லாத எண்ணங்களை நீக்கி அமைதி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சொல் புத்தி உடைய சுய புத்தி அதிகமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு 2 முறை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் அவசியமாக தேவைப்படுது. அதன் மூலியமாக தான் நீங்கள் வந்து வெற்றி காண முடியும். சிறப்பாக திட்டமிட்டு எல்லா வேலையிலையும் உங்களுக்கு சாதகமாக முடிக்கிற மாதிரி முயற்சி செய்கிறது நல்லது. வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூலாக உங்களோட நாளை ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படுத்திக்கிறது அவசியமாக இருக்கும். பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. அது மட்டும்தான் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குமே தவிர மற்ற எந்தவித பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகளை சிறப்பாக கையாண்டிங்கன்னா தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பற்களுக்கு சிகிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கடக ராசிக்கு மந்தமான கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்ககிட்ட ஒரு வேகமும் விவேகமும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்குது. முறையாக திட்டமிட்டிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இது அமையும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் நல்லாவே உங்களுக்கு வெளிப்படுற மாதிரி இருக்குது. தெளிவான மனநிலையும் தெளிவான புத்தியும் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. உறவினர்கள் வருகையால் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பெண்களால் இன்னைக்கு வீட்டில் அனுகூலங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பொன் பொருள் வாங்கி சந்தோஷமாக குடும்பத்தோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை விரைவாக செய்யக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட நம்பிக்கையான அணுகுமுறை, தெளிவான சிந்தனை உங்களோட வேலைகளை வெளிப்படக்கூடிய நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் பெறலாம். சந்தோஷமாக ஜாலியாக நாளை இன்னைக்கு விரும்பி வேலை செய்யுங்க. சாதகமான பலன்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களோட சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பும் புரிதலும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்பாதிக்கிற விதம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுதந்திரமான நிதி நிலைமையும் யாரையும் சார்ந்து இல்லாத சுயமாக நீங்களே உங்களை பார்த்துக்கிற மாதிரி இந்த நாள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சாப்பாடும் கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்டு ஓய்வு எடுத்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். சிம்ம ராசிக்கு ஒரு சந்தோஷமான ஆற்றல் மிக்க ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்குது. பசங்களோட படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. தட்டி கொடுத்து படிக்க வைக்கிறது நல்லது. கோவப்படாதீங்க. உறவினர்கள் மூலியமாக நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மனசை தெளிவாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்லது. தியானம் செய்கிறதும் நல்லதாக இருக்கும். அதன் மூலிமா உங்களோட நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலைகள் தான், வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பான யுக்திகளை வச்சு நல்ல ஒரு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் அமையும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை உங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் கொஞ்சம் சிந்திச்சு உங்களோட பதட்டத்தை காமிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி, அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி அவங்கள புரிஞ்சிக்கிட்டு நடக்கிறது நாளை வந்து சந்தோஷமாக உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆனாலும் அது குடும்ப செலவு அப்படின்றனால கட்டாயமான செலவாக தான் இருக்குது. கொஞ்சம் பணத்தை கவனமாக சமாளிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் மற்றும் பற்களுக்கு சிகிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. கன்னி ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு 2 விதமான பலன்களும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அமைதியும் இருக்கும், சின்ன குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். பசங்களால் கொஞ்சம் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, புதிய வாகனம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, உங்களோட இலக்குகளை அடையிறதுல கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற மன தைரியமும் உறுதி மூலியமாக உங்களோட தடைகளையும் தாமதங்களையும் தாண்டி வரதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி பாதைகள் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை நீங்கள் விட்டு கொடுக்காம, குழப்பிக்காம நாளை கொண்டு போனீங்கன்னா வெற்றி நிறைய இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்பு மூலிமா நீங்கள் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். வேலை அதிகமாக தான் இருக்கும். சிறப்பான திட்டமிடலும் உறுதியும் உங்களுக்கு தேவைப்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட மதிப்பை அறிஞ்சு உங்களோட துணையும் உங்களோட மதிப்பை உணர்கிற மாதிரி 2 பேரும் பொறுப்பை உணர்ந்து நல்லா நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. துணை கூட இன்றைக்கி பேசி சில விஷயத்த முடிவெடுக்க வேண்டியது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதாரணமாக செலவு இருக்கிற செலவை விட அதிக அளவு செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிறிய அளவு இருந்தாலும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அணுகுமுறையில் கொஞ்சம் கவனம், அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு கொஞ்சம் மந்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. உடல்நிலையில் சிறு உபாதைகள், அதாவது பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகள் பார்த்தீங்கன்னா வீண் செலவுகள் இருக்கிறனால கையிருப்பு குறையிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி நிதானம் தேவைப்படுது. கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ஆன்மீக விழிப்புணர்வு அதிகமாகவே இருக்குது. மனசுக்கு கொஞ்சம் அமைதி எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட எண்ணத்தில் இன்றைக்கி தெளிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த தெளிவு காரணமாக உங்களோட வெற்றிக்கு இந்த நாளில் முக்கிய காரணமாக தான் இருக்கும். இன்றைக்கி நாளை சிறப்பாக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கோவப்படாதீங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சந்தோஷம் அதிகம். வேலை தொழில்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அன்றாட வேலைகளை கூட கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை அதிகமாக தான் இருக்குது. பதட்டம் அதிகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டப்படாமல் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் தேவையில்லாத தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கூட மனசு விட்டு வெளிப்படையாக பேச வேண்டியது அவசியமாவது இருக்குது. எதை பற்றியாவது சொல்ல வேண்டியிருந்ததுன்னா மனசு விட்டு பேசுங்க. 2 பேருக்குள்ளேயும் உறவையும் பிணைப்பையும் புரிதலையும் அதிகப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உங்களால் சமாளிக்க முடியும், கவலைப்பட வேண்டாம். மற்றும் அதே மாதிரி வரவை செலவை ரெண்டும் கண்காணிச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களை நீங்களே கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது நல்லது. பதட்டப்படாமல் இருந்தீங்கனாலே போதும், நல்ல ஒரு நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுப செய்திகள் காலையிலே வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போய் மனசும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வரமாக அமைகிற மாதிரி இருக்குது. உங்களோட எதிர்கால முன்னேற்றத்துக்கான பாதையில் இன்னைக்கு போகிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்குள்ளேயே ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் விரும்புகிறத அடையிறதுக்கு நல்ல ஒரு தொடர்ந்து முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய சலுகைகள் அறிமுகப்படுத்தி லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறது இன்னமும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். புதிய பணிகளுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும். இடமாற்றத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் உற்சாகத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக இந்த நாளை உங்களோட விருப்பப்படி உங்களோட வேலைகளை செய்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்ப விருந்த விசேஷங்களில் கலந்துக்கிட்டு ஜாலியாக இன்றைக்கி நாளை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளாக தான் அமையும். மனசில் இருக்க சந்தோஷம் நல்ல ஒரு நிறைவான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நிறையவே இருக்குது. நிறைய வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. நீண்ட நாள் கால பலன் தர விஷயத்துக்கு இன்றைக்கி பணம் செலவு செய்கிறது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உறுதி பார்த்தீங்கன்னா, திடமான மனநிலை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தையும் நல்லாவே வச்சிருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லாத ஒரு நாளாக தனுசு ராசிக்கு இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரம் நல்லா இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் உங்களை நீங்களே ரொம்ப வர்த்திக்காம கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் வெற்றி தர மாதிரி இருக்குது. வேலை விஷயமா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. வெளி வட்டார நட்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்கள் மனசில் ஒரு திருப்தியான மனநிலை இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்களாலையும் சரி, வேலை விஷயமாகவும் சரி, பண விஷயமாகவும் சரி, சாதகமான நாளாக தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை பார்த்திங்கன்னா இனிமையாக ஜாலியாக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசளவுலேயும் சரி புத்தி அளவுலேயும் தெளிவாக இருக்கிறனால உங்களோட எதிர்கால திட்டங்கள் இன்றைக்கி நாளில் உங்களோட வேலைகளை பயன்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட மகிழ்ச்சி காரணமாக பல மடங்கு திறனோட இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க விரும்புகிற நாளாக தான் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சமானதை செஞ்சு நல்லா ஒன்றா அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி புரிதலையும் அன்பையும் பெருக்கிக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிகமாக சம்பாதிக்கிற நாளாக தான் இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாளை வந்து ஜாலியாக கொண்டு போங்க. எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இருந்தாலே போதும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு தெளிவான மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். வாழ்த்துக்கள். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பசங்க வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக போட்ட புதிய திட்டங்கள் இன்னைக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிறதும் கூட உறவினர்கள் வருகையால் சில சில நல்ல ஒரு சுப காரியங்களில் முன்னேற்றம் தெரிகிறதும் மனசுக்கு தெளிவை ஏற்படுத்தும். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்களோட ஒத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. இன்றைக்கி யாருக்காவது ஏழைகளுக்கு தேவைப்படுற உணவு இல்லைன்னா பணம் கொடுத்தீங்கன்னா நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுமை சோதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை அமைதியாக செய்கிறது நல்லது. அடுத்தவங்களோட பேரை சம்பாதிக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது எதிர்காலத்துக்கு உதவியாக அமைகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஈகோவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. துணையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவு பிணைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தெளிவான சந்தோஷத்தோட நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை சேமிக்க முடியலன்ற கவலை கொஞ்சம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போது கவனமாக கையாண்டிங்கன்னா சின்ன அளவுலையாவது உங்களுக்கு சேமிக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசு அமைதியாக வேணும். தியானம் செய்கிறது நல்லது. அப்போ தான் வந்து ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்க முடியும். கும்பராசிக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் குறைவு. கவனமாக கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லாவே இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. காலையிலேருந்து உங்களுக்கு மன உளைச்சல் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற வேலைகளில் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கூட இருக்கவங்க கூட இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும் கவனமாக இருந்து கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி பதட்டம் இருக்கிறனால கோவப்படுற மாதிரி இருக்குது. உணர்ச்சி பூர்வமாக நிறைய விஷயங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆன்மீகத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு தெளிவாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக கையாள முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. மனசில் கொஞ்சம் வருத்திக்காமல் உங்களோட வேலைகளை விரைவாகவும் ஈஸியாகவும் செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கொஞ்சம் யோசித்து பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவி கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலும் அனுசரிப்பும் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. சீரியஸாக இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி சொல்கிறது நல்லது. அடுத்து துணையை பற்றி எந்த ஒரு கணிப்பும் வச்சிக்காமல் குறைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுமை தேவை. எந்த ஒரு விஷயத்தில் பணம் எப்போ பணம் கிடைக்கும் எப்போ போகும்னு தெரியாது. பண விஷயத்தை பற்றி கவலைப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை சேமிக்கிறதுக்கு கண்டிப்பாக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு திரவ உணவுகள் அதிகமாக சாப்பிட்றது ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும். பதட்டத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. மிதுன ராசிக்கு ஒரு பிரச்சனையான ஒரு நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பாருங்கள். வர வர வீடியோஸ் பார்க்குறது நல்லது. உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ண சொன்னால் வெறும் 4-5 பேர் பண்ணுறீங்க. மற்றபடி அந்த ஒரு இன்வால்மெண்ட் இல்லாதனால, அதே மாதிரி போடுற வீடியோவும் நேரம் செலவு செஞ்சு போடுறது கூட சிலருக்கு பயன்படாத வகையில் வேஸ்ட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு மாதிரி மந்தமாக இல்லைன்னா வந்து ஒரு அலட்சியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தெளிவுபடுத்திக்கங்க. நான் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.